வணக்கம், குருபியோ நமக. தினம் ஒரு தகவல்ல நான் உங்கள் ஜோதிடர் குடந்தை சிவா, திருப்பூரிலிருந்து. இன்னைக்கு பணம் இருந்தும் வீடு வாங்குவதற்கு தடுமாறக்கூடிய அல்லது தடை ஏற்படக்கூடிய ராசிகள்ல 12ஆம் ராசியான மீன ராசி. மீனராசி நேயர்களுக்கான எளிய பரிகாரம். அதாவது மீன ராசிக்காரர்கள் மலை மீது இருக்கக்கூடிய எந்த கோயிலாக வேணா இருக்கலாம். அதாவது பெருமாள் கோயிலா இருக்கலாம், அது வந்து அதாவது பிள்ளையார் கோயிலா இருக்கலாம், அல்லது சிவன் கோயிலா இருக்கலாம், முருகன் கோயிலா இருக்கலாம். கோயில்கள் நமக்கு கணக்கு கிடையாது. மலை மீது இருக்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கணும், அவ்வளவுதான் நமக்கு கணக்கு. அந்த மலை மீது இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு புளியோதரை அல்லது எலுமிச்சம்பழ சாதம் அங்க வழிபாடு பண்ணி புளியோதரை அல்லது எலுமிச்சம்பழ சாதம் நெய்வேத்தியம் பண்ணி வெளியே வரக்கூடியவர்களுக்கு தர்மம் செய்யலாம், அல்லது அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கிட்டு வீடு வந்துடணும். அன்று மாலை நேரத்துல கண்டிப்பாக ரொம்ப தூரம் லாங் டிராவலா இருந்தா மறுநாள் செஞ்சுக்கோங்க. பக்கத்துல இருந்தா அன்று மாலை நேரத்துல விநாயகருக்கு வழிபாடு பண்ணிட்டு விநாயகர் கோயில்ல ரெகுலரா நாம் செய்யற மாதிரி பச்சரிசி, அச்சு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து எறும்புக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடு வாங்குவதில் ஏற்படக்கூடிய தடைகள் மீனராசிகருக்கு நிவர்த்தியாகும். அதை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். அடுத்து கிரயத்துக்கு உண்டான நாளை குறிச்சிடலாம். அதுக்கான முயற்சி பண்ணுங்க, நல்ல வாய்ப்புகள் கைகூடும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம். வாழ்.